நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Tiruchendur Christy YouTube channel.
வணக்கம், நான் உங்க Tiruchendur Christy பேசுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோல நீங்க பார்க்க போறது என்னுடைய இயரிங்ஸ், என்னுடைய கம்மல்கள்ல ஒரு பாதி ஐட்டம் மட்டும் உங்களுக்கு காமிக்க போறேன். கம்மல் பொதுவாக ஸ்டாண்ட்ல வந்து அழகா அரேஞ்ச் பண்ணி வச்சிருப்பேன். ஏன்னா எனக்கு எடுத்துட்டு போட்டு போறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு. அதுலதான் உங்களுக்கு என்கிட்ட இருக்க ரெண்டு ஸ்டாண்ட்ல ஒரு ஸ்டாண்டை மட்டும் இப்போ காமிக்க போறேன். ஃபர்ஸ்ட் ரோல இருக்கிறது வச்சிருக்கேன். எல்லாமே கிரீன் கலர் மட்டும் உள்ள மாதிரி உள்ள கம்மல் வச்சிருக்கேன். அடுத்ததுல மெரூன் கலர்ல இருக்கிறது கம்மல் அது வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ரெட் கலர்ல உள்ளதை அடுக்கியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒயிட்டு, அப்புறம் ஆஷ் கலர் அப்படி உள்ளது, அப்புறம் எல்லோ கலரில் உள்ளது வச்சுருக்கேன். இங்கே ஃபர்ஸ்ட்டில் பாருங்கள், ஃபர்ஸ்ட் ரோவில் இருக்கிறது, அடுத்த ரோவில் இங்கே எடுத்து எடுத்ததே இன்னும் அதில் வைக்கலனும். அடுத்த அடுத்த இதில் பாருங்கள் வச்சுருக்குது. இதெல்லாம் தான் இந்த சைடில் இருக்குது. கோல்டு அவ்வளோவா வெளியே அவ்வளோ போட்டு போக மாட்டேன். அதனால் கவரிங்குள்ள செயின் மட்டும் பின்னாடி அந்த சைடு தொங்குற மாதிரி. இந்த சைடு பார்த்தோம்ல, இப்போ அடுத்த இந்த சைட்லேயும் எடுத்துட்டோம் அப்படின்னா கீழே ரொட்டேட் ஆகிறதுக்காக வச்சுருப்பாங்க ஒரு இது ரவுண்டாக, அதை வச்சு தான் நம்ம ஸ்டாண்ட் பண்ண வந்து வருது. ஃபர்ஸ்ட்ல இருந்து கொக்கி மாடலில் உள்ள கம்மல், அடுத்ததுலேயும் அதே மாதிரி தான் கொக்கி தொங்குறது, இதுலேயும் வந்து தொங்குறது மாதிரி உள்ள கம்மல். இதில் இதில் நிறைய கலர்ஸ் வரும். இதில் கேப் இருக்குது, ஏன்னா அந்த கலர்ஸ் நிறையா உள்ளது. எல்லா கலர்லையும் இந்த மாதிரி ஒரு பன்னெண்டு கலரில் போல் இருக்கும். இன்னும் நான் அதை இன்னும் மாட்டலை, இன்னும் எடுத்ததை எடு போட்டு எடுத்ததுக்கப்புறம் திருப்பி இன்னும் இல்லை அந்த இடத்துக்கு திருப்பி வரல, அதான் அப்படி இருக்குது. இந்த ரோலையும் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஆட்டின் அப்படி வேறு வருது. இது மயில் அந்த இறகுல உள்ள மாதிரி. சரி, இப்போ நம்ம பார்த்ததில் இதில் எவ்வளோ இருக்குன்னு டக் டக்குன்னு பார்த்துடலாம். இதில் ஃபஸ்ட்டு மாடல் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டு செட்டு இது வரைக்கும் இருக்குது. பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது. இந்த சைடு மட்டும் இருபது கம்மல் இருக்குது. இதில் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு, மொத்தத்தில் முப்பத்தி அஞ்சு இது வரைக்கும் வந்திருக்கு. இன்னொரு சைடில் நம்ம வச்சுருக்கோம் முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தேழு முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது நாற்பது நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போது ஐம்பது ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு. இந்த ஸ்டாண்டில் இப்போதைக்கு நான் வச்சுருக்கிறது வந்து ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு இயரிங்ஸ் வந்து இதில் இருக்குது. இதை தான் இப்போ நீங்கள் பார்த்தது இந்த ஸ்டாண்டில் உள்ளது. இதில் சில இது எடுத்து வந்து இடையில கேப் இருக்குது, நான் இன்னும் திருப்பி வைக்கல அந்த இடத்துல, அதனால் இப்படி இருக்குது.
உங்களுக்கும் அநேகமாக நான் வச்சிருக்க இயரிங்ஸில் பிடிச்சது கண்டிப்பாக இருக்கும். அப்படி பர்டிகுலராக ஏதாவது ஒரு இயரிங் எனக்கு பிடிச்சது நான் வச்சிருக்கிறதுலனா நீங்கள் அது தாராளமாக கமெண்ட்டில் சொல்லலாம். மீண்டும் உங்கள் அனைவரையும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Tiruchendur Christy. நன்றி, வணக்கம்.